ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் மோடி ஐயா எப்பொழுதுமே தமிழகத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டார் அது மோடி ஐயாவுடைய ரத்தத்துல அது கிடையாது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே இல்லை நமக்கு முன்பிருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க நாம பதவிக்கு வந்த பிறகு அது டென்ட்ராச்சு அப்படி இருந்து தஞ்சாவூர் பகுதியில் விவசாய பெருமக்கள் சொன்னாங்க ஐயா எங்களுக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பொழுது இரண்டு நாட்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு போய் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திட்டார் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டமும் கூட டெல்லியில் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி மேலூரை சுற்றி இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி அரிட்டாப்பட்டி இந்த பகுதி எப்படி தெரியாது யார் இங்க வந்து பார்க்க போறது கிடையாது எந்த அளவுக்கு இங்க பாசன வசதி இருக்கு இருநூத்தி ஐம்பது கோவில் இருக்கு கல்லணர்களுடைய கோவில் இருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் படுகைகள் பாரம்பரியத்தினுடைய சான்றாக இருக்கக்கூடிய சுவடுகள் எல்லாம் இருக்கு தெரியாது தெரியாது தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த பகுதியில் இருக்கு

வெறும் ஏழு ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர் இருக்குது இல்லை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா சரி மாநில அரசு சொல்லி இருக்கிறாங்க ஏக்கர் மட்டும்தான் இருக்கு மிச்ச ஏக்கர்ல கோயில பத்தி யாரு சொல்லி கல்லழகர் கோயிலை பத்தி யாரும் சொல்லல ஒருபோக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல பெரியார் இருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரு சொல்ல உங்களுக்கு என்ன தெரியுங்க அது டெண்டர் முதல் முறை விட்டு டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல தெண்டர் விடுறாங்க அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும் அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் எங்க இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு தெரியும் எங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும் கதவி நரசிங்க பெருமாள் தெரியும் ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும் மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும் சிவலிங்க தெரியும் அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போற இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிராம மக்கள் படிக்காதவங்க பன்னெண்டு அம்பலக்கார இங்கிருந்து டெல்லிக்கு வந்தார் பன்னெண்டுல பதினோரு பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா இருக்கான்னு கூட தெரியாது டெல்லி பார்த்ததே இல்ல பன்னெண்டு அம்பலக்கார பார்த்ததே இல்ல டெல்லி முதல் முறையா வந்தார் விமானத்தில் ஏறல முதல் முறையா விமானத்தில் ஏறாங்க விமானத்தில் ஏறி டெல்லிக்கு வர்றாங்க ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்தில் அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறான் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா ஆங்கிலத்தில் பேசுறாங்க அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறாங்க எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண் நீர் பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் நீங்க குளிர் இல்லையா டெல்லியில் இருக்கிறீங்க ரெண்டு டிகிரி குளிர் நீங்க ஊருக்கு போங்க நாளைக்கு நான் மோடி ஐயா கிட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன் அம்பலக்கார ஐயா சொன்னாங்க ஐயா நான் ஊருக்கு போக மாட்டோம் ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம் நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம் அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன் அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா சரி பரவாயில்ல நீங்க ஊருக்கு போகாதீங்க என் கூட வந்து என் வீட்லயே தங்கிக்க நீ ஹோட்டல்லாம் தங்காதீங்க வீட்டுல தங்கிக்க என்னுடைய வீட்டுல தங்கிக்க ஐயா உங்களுக்கு தெரியும் ஒரு மத்திய அரசுல ஒரு திட்டத்தை ரத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளவு சுலபம் கிடையாது பல இடத்துக்கு போகணும் கேபினட்டுக்கு போகணும் அமைச்சரவையினுடைய ஒப்புதல் வாங்கணும் கேபினெட் செக்ரட்டரி வரை நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஏன்னா உங்களுடைய குரலுக்கு செவி நீங்க என்ன சொல்றீங்க உங்களுடைய மண் உங்க கையில தான் இருக்கு மண் உங்க கையை விட்டு போயிடக்கூடாது அதற்கு மோடியை நடந்து மதுரையில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை நோக்கி போறேன் உடையும் என்ன லட்சக்கணக்கான மனிதர்கள் கட்டுக்கோப்பாக மதுரைக்கு போய் உங்களுடைய கோபம் என்ன ஆக்ரோஷம் என்ன தெளிவா பேசிக்கிட்டு யாரையுமே தரம் தாழ்ந்து பேசாம இதுதான் எங்களுக்கு நீதி கேட்டு வந்த பிறகு எப்படிங்கம்மா மோடி ஐயா உங்களுக்கு செய்யாம இருப்பாங்க யோசிச்சு எப்படி மோடி ஐயா செய்யாம இருப்பாங்க ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல எப்பொழுதுமே தமிழக மக்களோடு ஊனோடு நரம்போடு கலந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் இது இந்தியால நீங்க போய் வேற மாநிலத்துல பாருங்க எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு போகும் பொழுது உடனே இன்னைக்கு வரும் பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க எல்லா வீட்லையுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதே நான் சொன்னேன் ஐயா நாங்க சாப்பிடறோமோ இல்லையா ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணிலே மக்கள் சாப்பிடுவாங்க அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண்ணு அந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் திரும்பி கொண்டு வந்தது பாரத நரேந்திர மோடி மூன்று ஆடுங்கம்மா மூணு ஆடு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று அமைச்சரவை போட வைத்து என்னன்னா நம்ம கட்சி கிட்ட ஊடகம் இல்லை காலையிலிருந்து இருந்து இரவு வரை சூரியன் ஏன் உதிக்குதுன்னா மாநில அரசு இருக்கிறனால தான் உதிக்குது சூரிய மறையுதுன்னா மாநில அரசு இருக்கிறாங்க நாங்கள்லாம் பொய்யை சொல்லத் தெரியாதவர்கள் உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில இருக்கிறோம் ஐயா பாராட்டு விழா எங்கேயும் போகமாட்டோம் இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே போகாது பெரியவங்க இருக்கிறீங்க நீங்க பாரு எங்கேயாச்சும் நாம பாராட்டு விழான்னு எடுத்திருக்கிறோமா போக மாட்டோம் எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா அம்பலக்கார் ஐயா சொன்னாங்க ஐயா உங்களை தேடி வந்தோம் எங்களுக்கு மரியாதையா உபசரிச்சு காபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு ஒரு மணி நேரம் எங்களோட பேசினேன் எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும் எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும் வரணும் இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்தது வந்து நீங்க பாராட்டுறீங்க இல்லைங்கம்மா அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம் எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கிறோம் கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செஞ்சிருக்கிறாங்க மோடி ஐயா உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கிறோம் கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் இங்கே வந்தது டெல்லியில் இருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் துறையினுடைய அமைச்சர் ஒரு நாள் முழுவதும் என மதுரைக்கு எப்படி வந்தாங்க பாருங்க சென்னைக்கு வந்து நைட்டே சென்னைக்கு வந்துட்டா ஏங்க எனக்கு காலையில டெல்லியில பனிப்புள்ளி அதிகமா இருக்கும் விமானம் தாமதம் என்ன பண்றது நைட்டே சோ வந்து எதுக்குன்னா உங்களுடைய அன்பை பார்த்து நெகிழ்ந்து உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணிற்கு நான் வர வேண்டும் என்று மோடி ஐயாவுடைய தூதுவனாக ஐயா கிஷன் ரெட்டி அவர்களை வந்திருக்கிறார் எனக்கு தெரியுங்க ஏன் இந்த மேடையில் அரசியல் பேசக்கூடாது போன முறை நான் வந்த பொழுது கூட வெள்ளிமலை யாண்டி சுவாமி திருக்கோவில் முன்பு நின்று அரசியல் பேசலீங்க மாநில அரசு மத்திய அரசு என்று பேசுவார் இன்னைக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க சில விஷயங்கள் பேசினாங்க ஐயாவுக்கு இந்த மேடையில் இருந்து நான் பதில் பேசாமல் சென்று சென்றுவிட்டால் நான் வைக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்றார் சட்டசபையில தீர்மானம் போட்டனால சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும் வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை உங்களுக்காக இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக உங்களுடைய குரலுக்காக உங்களுடைய அழகைக்காக உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து வளர்த்து பண்ணியிருக்கோம் வேற யாருக்காக இல்லைங்க ஐயா மாநில அரசு மிரட்டிடுச்சு மாநில அரசனுடைய மிரட்டலுக்கெல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது அப்படிலாம் ஆட்சியில் உட்கார முடியாது இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதர் அவர் உங்களுடைய அன்பிற்காக பயந்து இங்கே வந்திருக்கின்றோம் உங்கள் அன்புக்காக அன்புக்காக இந்த மன்னன் மைந்தர்களுடைய அன்புக்காக இங்கே வந்திருக்கின்றோம் வேற எதுக்கு வரலீங்க தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் நாங்க செய்வோம் உங்களை அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பதினோரு ஆயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன் எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா ஐயா அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஒரே ஒரு வேண்டுகோள் நானும் விவசாயினுடைய மகனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதிங்க ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டர் காமராஜர் ஐயா ஆட்சியில் இருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர் வெள்ளாளப்பட்டி அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார் இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் தான் இருக்கிறது இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் காணாம போயிருச்சு காணாம போயிருச்சு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் கர்மவீரர் வீரர் காமராஜர் ஐயா பதவியில் இருந்து இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க டேம் கட்டுங்க தண்ணியை தேக்குங்க நிலத்தடி நீரை உயர்த்துங்க இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொட்டுவாங்க கிராமத்தில் இளைஞர்களை தங்க மறுபடியும் எப்படி இந்த மேலூர் பகுதி இந்த பகுதி வானம் பார்த்து பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி இருந்துச்சோங்க இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மோடிய இருபது ஆண்டு அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு மத்திய அரசு கையில் இல்லை எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும் உங்களை தாண்டி இன்னும் பத்து பதினைந்து இருபது தலைமுறை விவசாயத்தை சார்ந்த குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி எடுக்கும் அதான் மாநில அரசு கிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து நாங்க சொல்றோம் ஐயா வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து சொல்றோம் நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம் அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து வைக்கிறோம் தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி உழைக்கும் உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் தலைவனும் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம் அதனால் எப்பொழுதுமே மத்திய அரசன் நீங்க சந்தேகப்படாது கையெடுத்து கும்பிடுறது மத்திய அரசின் மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது எங்கேயாவது தவறு நடந்தாலும் கூட சுட்டிக்காட்டுங்க பத்து நாள் சரிபடி கொடுத்தோம் தவறு நாங்கள் செய்வதில்லை செயலாளர்கள் பண்ணலாம் கிளர்க் பண்ணலாம் ஐஏஎஸ் அதிகாரி பண்ணலாம் அவங்களுக்கு தெரியாது மேலூர் எவ்வளவு பச்சை தெரியாது இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்கிறது தெரியாது விவசாயத்தை சார்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் இருப்பது தெரியாது ஆனால் மத்திய அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள் மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் எப்பொழுதும் தமிழகத்திற்கு ஒரு தோழனாக சகோதரனாக அண்ணனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு உற்சாகமான வரவேற்பு ஐயா இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏற்பாடு செய்ய மாட்டோம் எப்படி வீட்டுக்கு வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டா எப்படி வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு காபி சாப்பிட்டு போவோமோ ஒரு டீ தண்ணி கொடுப்பீங்களோ அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு இது இந்தியாவிலே புதிது கிராம மக்கள் நீங்களே சேர்ந்து அம்பலக்கார தலைமையில் நீங்களே எல்லோரையும் அழைத்து உங்க அன்பு பாராட்டியிருக்கோம் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்ச்சி இல்லைங்க உங்கள் அன்பின் இலக்கணமாக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவிற்கே இது ஒரு சான் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் வந்திருப்பது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து செய்தி போகும் ஒரு பிரச்சனை என்றால் மத்திய அரசு ஓடோடி வரும் என்கின்ற பெரிய செய்தி இங்கிருந்து போயிருக்கா மற்றும் ஒரு முறையில் மேடை எழுதிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் தாய்மார்களுக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு உண்மை மட்டும் பேச தெரியும் பிரச்சனை என்று வந்தால் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய நாடு இந்த மக்கள் எல்லோருக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட எப்படி அது அணுக வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்தியா முழுவதும் இந்த பகுதியினுடைய மக்கள் வெள்ளாளப்பட்டி அரண்டாப்பட்டி மக்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறீங்க தொடர்ந்து அதே போல் நல்லவர்களாக பந்து மிக்கவர்களாக இந்தியாவிற்கு ஒரு இலக்கணமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்த உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா